இந்த சூழ்நிலையில்தான் நாம் துவக்கத்தில் பார்த்த இஸ்ரேலிய பிரதமரின் தலைமையில் நடைபெற்ற கேபினட் மீட்டிங். டே 4, ஜூன் 30, 1976. இஸ்ரேலிய பிரதமர் ரபீன் குரல் நடுக்கத்துடன் சொன்னார், மொத்தம் 106 பிணை கைதிகள் இஸ்ரேலிலிருந்து 4000 கிலோமீட்டர் தூரத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். Idi Amin நியாயமாக நடப்பதாக உலக நாடுகள் முன் நாடகமாடிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையில் ஹைஜாக்கர்களுடன் கரம் கொத்துள்ளார். அப்படியிருக்க அங்கே அவ்வளவு தூரம் யாருக்கும் தெரியாமல் போய் கமாண்டோ ஆபரேஷன் செய்து எல்லோரையும் உயிரோடே திரும்பக் கொண்டு வருவது என்பது சாத்தியமா? அல்லது அவர்கள் கேட்டதை கொடுத்துவிட்டு நம்முடைய மக்களை மீட்டுக் கொள்ளலாமா என்று கவலையுடன் தன் கேபினெட் சகாக்களிடம் கேட்டார். இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷிமோன் பேரஸ் கோபமாக எழுந்து மேஜையை தன் கையால் ஓங்கி அடித்தார். பின் சொன்னார், மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நெகோசியேஷன் இன்று பிணை கைதிகளை ஒருவேளை காப்பாற்றலாம். ஆனால் நாளை ஒவ்வொரு இஸ்ரேலியரும் ஒவ்வொரு யூதரும் உலகில் எங்கிருந்தாலும் ஈஸி டார்கெட் ஆகிவிடுவார்கள்.